வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சவுக்கு சங்கருக்கு வானதி வந்து ஒரு திடீர் ஆதரவை கொடுத்திருக்கிறார். அது சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு, அவரோட கைதை வந்து எதிர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது பார்த்தோம். வானதி ஸ்ரீனிவாசன் என்ன காரணங்கள்லாம் சொல்லி அந்த கைதை எதிர்க்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துமா சவுக்கு சங்கரோட கைது அப்படிங்கிற இரண்டு மூன்று விஷயங்களை இதுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சவுக்கு சங்கர் என்ற நபர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம், பெண் காவலர்களை வந்து அவ்வளவு கேவலமாக பேசிய பிறகு கைது செய்திருக்கிறார்கள். இதுல வந்து வானதி அவர்கள் வந்து சவுக்குக்கு வக்காலத்து வாங்குறாரு அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயமாகத்தான் கருத வேண்டும். ஸோ பெண்கள் வந்து இதற்கு எதிராக கொதித்தெழ வேண்டாமா? குஷ்புலாம் என்ன பண்றாங்க? அது பெண் காவலர்களுக்கு எதிராக பேசினால் குஷ்பு, வானதி ஸ்ரீனிவாசன்லாம் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இருப்பாங்களா? என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது திமுகவை பற்றி விமர்சனம் செய்ததற்காக சவுக்கு சங்கர் கைது செய்யப்படவில்லை. பெண் காவலர்களை அதிக அதிக அசிங்கமா பேசினார், காவல்துறை அதிகாரிகளை வந்து தவறாக பேசினார், இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குங்க. அதை பற்றி வாயை திறக்காத வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னே தெரியல. இன்னைக்கு மதுரையில கேஸு, திருச்சியில கேஸு, ஏன் கோயம்புத்தூர்லயே கேஸு, எல்லா ஊர்லயும் கேஸ் நட பெண்கள் பெண் போலீசார் வந்து க வழக்கு பதிவு செய்யறாங்க, எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரை வந்து ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக காவல்துறை வந்து கோர்ட்ல கே மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல கோவையில போட்டிருக்காங்க. அது இன்று விசாரணைக்கு வருது, ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களாவது அவரை காவல் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதே போல அவரோட கஞ்சா வைத்திருந்த வழக்கில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த வழக்கு மிகப்பெரிய சீரியஸான ஒரு வழக்காக இருக்கிறது. அவருக்கு யார் கஞ்சா கொடுத்தாங்க அப்படிங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கஞ்சா கொடுத்தவரையும் கைது செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த அளவுக்கு வழக்கு, ஏன்னா இவர்தான் வந்து ஒரு விஷயம் சொன்னாருங்க. என்ன சொன்னாரு? தமிழ்நாடு முழுக்க போதை கலாச்சாரம் அப்படின்னாரு. நீயே யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அது எப்படி வந்து உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு கண்டிப்பாக தனியாக கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஸோ அந்த வகையில சவுக்கு சங்கர் வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார் அப்படிங்கிறது தான். இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதே போல வானதி அவர்களுக்கு பெண் காவலர்களை பற்றி சவுக்கு சங்கர் பேசிய விஷயத்துக்கு விஷயம் வந்து ஏற்புடையதாப்போ எதுக்காக, அதாவது சவுக்கு சங்கரோட கைதை கண்மூடித்தனமாக எதிர்க்கிற வானதி அவர்களுக்கு பெண் காவலர்களை பற்றி அவர் பேசியதற்கு என்ன விஷயம் சொல்றாரு? அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது மாரிதாஸ் எல்லாம் கைது பண்ணாங்க, இவரெல்லாம் கைது பண்ணாங்க, அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லி அவங்களெல்லாம் கைது பண்ற மாதிரி இவரு இவரையும் கைது பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அதாவதுங்க, அவர் என்ன கருத்து சொன்னதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது அங்க ரொம்ப முக்கியம். நீங்க என்ன வேணா பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக கைது பண்ணலைங்க. பெண் காவலர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் ஆயிரக்கணக்கான பெண் காவலர்கள் வேலை செய்யறாங்க. அவர்கள் ஒவ்வொருவரையும் தரக்குறைவாக பேசியிருக்கிறார் சவுக்கு சங்கர். அதுக்கு நிச்சயமா பெண்கள் வந்து போராடணும். ஸோ இது தெரியாமல் இவர்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் நீதிமன்றத்துக்கு வந்தபோது பெண்கள் சிலர் வந்து போராடினார்கள். அங்க என்ன பண்ணுறாங்க, அதிமுக போய் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நீங்களாம் எதுக்கு வந்தீங்க, யாருக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவர்களை மிரட்டி ஒரு பேட்டி எடுத்து அதை வேற ஜெயா டிவியா, ஜெயா டிவி இல்லை, அது பேர் என்ன, இவர் ஒரு டிவி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த டிவியில போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது கேடுகட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அதிமுக உதவுகிறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு வானதி சீனிவாசனும் வந்து அவரை பற்றி அவருக்கு ஆதரவாக பேசுகிறார் சவுக்கு சங்கருக்கு அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதாவது ஒரு கேடுகட்ட செயலை செய்திருக்கிற சவுக்கு சங்கருக்கு பெண்கள் ஆதரவு, அதுவும் வானதி சீனிவாசன் போன்ற வழக்கறிஞர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான செயலாக நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது இந்த மாதிரி செய்தவர்களை கண்டிக்கணும். அவங்க ஒரு பெண்ணாக பெண்களை இப்படி இழிவுபடுத்தக்கூடாதுன்னு கண்டிக்க வேண்டிய ஒரு வழக்கறிஞர் இப்படி வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிப்பது, சவுக்கு சங்கரோட கைதுக்கு ஆதரவு தெரிவிப்பதுங்கிறதே தவறு. அதாவது அவர் திமுகவை பற்றி விமர்சனம் செய்தார், ஆஹ் வானதியை பற்றி விமர்சனம் செய்தார், பிஜேபி பற்றி விமர்சனம் செய்தார், ஏன் அதிமுக பற்றி ஒரு காலத்தை விமர்சனம் செய்தார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அதிமுக விமர்சனம் செய்தார், எடப்பாடி விமர்சனம் செய்தார், ஆனால் ஓபிஎஸ் விமர்சனம் செய்வார், டிடிவி தினகரனை விமர்சனம் செய்வார், என்ன எல்லாம் பண்ணுவார். ஆனா எடப்பாடிக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அதாவதுங்க, யாருக்கு ஆதரவாக ஒரு பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு இப்படி செய்கின்ற எடப்பாடி பழனி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பேசுகின்ற சவுக்கு சங்கருக்கு வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவிக்கிறார் என்றால் என்ன காரணமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுவும் பெண் காவலர்களை பற்றி தரக்குறைவாக பேசிய சவுக்கு சங்கருக்கு வானதி சீனிவாசன் ஏன் ஆதரவு கொடுக்கணும்? அது கோயம்புத்தூர் கோர்ட்ல இருக்க கோர்ட்ல தான் அவரோட கேஸே வருது. ஸோ இந்த மாதிரியான நேரங்கள்ல வானதி சீனிவாசன் போன்ற பெண்களுக்கு ஆதரவா இருக்கணும் இல்லையா? ஆனால் பெண் காவலர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இருப்பது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆனால் எடப்பாடி விஷயத்துக்கு போயிடுவோம். எடப்பாடி வந்து ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி சவுக்கு சங்கர் கைதுக்கு ஆஹ் எதிர்ப்பு தெரிவிச்சார். அது கூட என்னன்னா, நீங்க அவர் தவறு செய்தால் நீங்க விசாரிங்க, அதை விட்டு ஏன் கைதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு போற போக்குல ஒரு போடு போட்டு போயிருக்காரு. ஆனால் சவுக்கு சங்கரோடு சில விஷயங்கள்ல சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது நம்ம கூட லைவ் போட்டிருந்தோம் நேற்று ஈவினிங். மிதுன் இருக்கார் இல்லையா, மிதுன் வந்து எடப்பாடியோட மகன். அவர் வந்து எடப்பாடி இவருக்கு சவுக்கு சங்கருக்கு பணம் கொடுப்பதை நிறுத்திட்டார் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அது என்னன்னா, தேர்தலில் சரியா அவர் வேலை செய்யல, நமக்கு பெருசா இன்வால்வ் ஆகலை அப்படின்றதுனால பணம் பணம் கொடுப்பதை நிறுத்தி விட்டார்கள். அதனால என்ன பண்ணிருக்காரு, அந்த நாலாயிரத்தி அறுநூறு கோடி ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா, அவங்க சம்மந்தி, அது மிதுனோட மாமனார் எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆகி மிதுன் சவுக்குக்கே ஃபோன் பண்ணிருக்காரு கைதுக்கு முன்னாடி. அதுல என்ன மிதுன் சொல்லுங்க அப்படின்னா, இல்ல நீங்க என்ன இந்த மாதிரிலாம் அனுப்புறீங்க அப்படின்ட்டு. என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு, ஏன் கொடநாடு விவகாரத்தை பத்தி நிறைய ஆதாரங்கள் இருக்கு என்கிட்ட, நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா நான் வேற மாதிரி போவேன் அப்படின்ட்டு. அதாவதுங்க, நமக்கு எதிரானவர்களை வந்து நம்ம என்ன வேணா பேசிடலாம், ஆனா கூடவே வச்சுக்கிட்டு சில நம்மை பற்றிய ரகசியங்களை தெரிஞ்சவங்களை கூடவே வச்சுக்கிறது இல்லையா, அது வந்து மிகப்பெரிய சிக்கல். திமுக அதனாலதான் சவுக்கு சங்கரை கழட்டி விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர் யூஸ் பண்ணாரு. ஆனால் அதுக்கு பிறகு அவர் வந்து எனக்கு வாரியம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கும்போது எதுவுமே கிடையாதுங்க, எதுவும் கொடுக்க முடியாது, உங்களை வச்சுக்கிட்டு எங்களால வந்து ஆட்சி நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவரை கழட்டி விட்டாங்க. அந்த கழட்டி விட்டதன் காரணமாக தான் கடந்த மூன்று வருடமாக திமுகவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. யாரு? சவுக்கு சங்கர். அதாவது அவர் சொல்றதையும் கேட்கறதுக்கு ஒரு குரூப் இருக்குது அப்படின்னா முட்டாள்தனமான வேலைகள் செய்கிறவர்களை ஃபாலோ பண்ற குரூப்ஸ் இருக்க தான் செய்யும். அதுல சவுக்கு சங்கரும் ஒருவர். இந்த இடத்துல சவுக்கு சங்கரோட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. ஆனா அதை வந்து பெருசா பத்திரிகைகள், யூடியூப் சேனல்கள் வந்து அவர் பெருசா காட்டுறாங்க. அவர் யூடியூபர் கூட கிடையாது, பத்திரிகையாளரும் கிடையாது. ஆனால் அவர் அப்படி சொல்லிப்பார். ஒரே ஒரு பிளாக் வச்சிருக்காரு, பிளாக் வச்சிருக்க பிளாகர் தான் அவர், யூடியூபரும் கிடையாது. யூடியூப்ல இன்டர்வியூ கொடுக்குறவங்க யூடியூபர் கிடையாது. அவர் அரசியல் வல்லுநர்னு சொல்லுவாங்க. அந்த அரசியல் வல்லுநர் அப்படிங்கிறது கூட அரசியல் திறனாய்வாளர்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அவர் தகுதியானவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு கட்சி சார்பாக பேசுகிற நபர் வந்து அதிமுக சார்பாக பேசுகின்றவர், அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அதிமுகவுடைய பேச்சாளர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுமே தவிர அவரை கொண்டு போய் அரசியல் திறனாய்வாளர் அப்படின்னு சொல்லுவோம், இல்ல பத்திரிகையாளர்னு சொல்றோம்னா அதை விட கேவலம் வேற என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அவர் வந்து அதிமுக ஆதரவாகத்தான் மூன்று வருடங்களா பேசிட்டு இருக்காரு. அதாவது அதிமுக ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருக்கு பேசாம அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு பதவியை கொடுத்துருங்க, அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிற ஒரு நிலைமையில இருக்காரு. நான் கொடநாடு வழக்கை பத்தி பேசுவேன், அந்த நான் இது அவங்க டிபார்ட்மெண்ட் எடப்பாடி அவர்கள் கையில இருந்த பொதுப்பணித்துறையில் நடந்த சம்பவங்களை பத்தி நான் பேசுவேன்னு அவங்களே மிரட்டுறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன சொல்றது? அது நம்ம விஷயம் எதுவும் வெளில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அறிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படி சவுக்கு சங்கரிடம் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். வானதி ஏதாவது சிக்கல்ல இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த மாதிரியான ஆட்களை வந்து என்ன செய்வது? கண்டிப்பாக வந்து அரசியல் பேசுனா அவங்க உதாசீனப்படுத்துங்க தயவுசெய்து. சவுக்கு சங்கர் போன்றோரை யாராவது ஆதரவு தெரிவிச்சு வராங்க அப்படின்னா அதோட முட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாதுங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு கூச்சப்பட வேணாம். ஏன்னா பத்திரிகையாளருங்கிற போர்வையில தேவையற்ற விஷயங்களை வந்து மக்களிடம் பரப்புவது, பொய்யான செய்திகளை பரப்புவது, அதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது வந்து சவுக்கு சங்கர் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது. ஸோ இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் போர்வையில் வருகின்ற சவுக்கு சங்கரை எல்லாம் உதாசீனப்படுத்த வேண்டும் மக்கள், அவரெல்லாம் தூக்கி எறியுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. Thank you. இன்னொரு தலைப்பில் நாம் மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம். Thank you, bye.